கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை இந்த செப்டம்பர் மாதத்திலும் உங்களுக்கு கூறிக்கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதத்திலும் ஆண்டவருடைய வார்த்தை என்ன என்பதை கேட்க நீங்கள் ஆவலோடு காத்திருக்கிறீர்கள். வாருங்கள், கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்கலாம். செப்டம்பர் மாதத்திற்கான வாக்குத்தத்தம் மார்க்கு ஐந்து முப்பத்தி நான்கு. உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார் என்பதே. இதை குறித்து சற்று தியானிக்கலாம். மேற்கண்ட வசனத்தை குறித்து தியானிக்கிற போது இரண்டு கிரியைகளை என்னால் காண முடிந்தது. மனிதன் நிறைவேற்றுகிற தேவநீதி, அதன் நிமித்தம் தேவன் மனிதர்களுக்கு நிறைவேற்றுகிற தேவநீதி. மனிதன் தேவநீதி நிறைவேற்றாமல் தேவ நன்மையை பெற்றுக்கொள்ள இயலாதா என்று கேட்டால் ஆம் என்பதே இதற்கு பதிலாக கூற இயலும். இதில் மழை, காற்று, வெயில், காலநிலை மாற்றங்கள் தவிர்த்து மற்றதெல்லாம் தேவ நீதி நிறைவேற்றினால்தான் பரலோக நன்மைகளை மனுக்குலம் பெற்றுக்கொள்ள இயலும் என்பதே மறுக்க இயலாத உண்மை. தேவனிடத்தில் நாம் கொள்ளும் விசுவாசம் தேவ நீதியா என்று கேட்டால் ஆம், தேவனிடத்தில் விசுவாசம் வைப்பது தேவ நீதியே. ஆதியாகமம் பதினைந்து ஆறு, அதில் அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார் என்றே வேதமும் நமக்கு கூறுகிறது. நம்முடைய வாழ்வில் கட்டுகளிலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்றால் தேவனிடத்தில் விடாப்பிடியான விசுவாசம் வைக்க வேண்டும். அப்படிப்பட்ட விசுவாசமானது ரட்சிப்பை அல்லது விடுதலையை கொடுக்கும். இந்த விடுதலை முதலாவது ஆவி ஆத்துமாவுக்கானது. ஆவி ஆத்துமாவில் விடுதலை உண்டாகிற போதுதான் இருதயம் தேவ சமாதானத்தால் நிரம்பும். இந்த சமாதானத்தை காத்து கொண்டவர்களாக தன் ஓட்டத்தை ஓடுகிறவர்கள்தான் தாங்கள் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பில் நிலைத்திருக்கிறார்கள் என்று அர்த்தம். இதைத்தான் வேதமும் பின்வருமாறு உறுதிப்படுத்துகிறது. ஏசாயா இருபத்தி ஆறு மூன்று, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூர்ண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த தெய்வீக சமாதானத்தோடு வாழ்கிறவர்களால் தான் உலகத்தில் அவர்களை வேதனைப்படுத்துகிற எல்லா போராட்டங்களினின்றும் வேதனைகளினின்றும் நீங்கி ஜெயமடைவார்கள்.
ஆம் அன்பிற்குரியவர்களே, நாம் நம்முடைய ரட்சிப்பை காத்து கொண்டவர்களாக ஓடுகிறோமா? அதற்கு அடையாளமாக வார்த்தையால் விவரிக்க இயலாத சமாதானம் நம் இருதயத்தில் எப்போதும் எல்லா சூழ்நிலையிலும் நிரம்பி இருக்கிறதா என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இதில் குறைவுபடுகிறோம் என்றால் நம்மை நாமே சோதித்து அறிந்து தேவனிடத்தில் திரும்ப கடவீர்கள். கர்த்தராகிய இயேசு உங்களை நேசிக்கிறார். அவரிடத்திலே எந்த பட்சபாதமும் இல்லை. நாம் உண்மையாய் அவரிடத்திலே வருவோம் என்றால் அவர் உங்களை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாய் காத்திருக்கிறார். ஆமேன். நாம் ஒரு விசை கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த செப்டம்பர் மாதத்திலும் வாஞ்சையோடு கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்படி காத்து நின்று அப்பா வார்த்தையை பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காகவும் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தாவே, ஆம் அப்பா, அவர்கள் அநேக காரியங்களில் இப்படித்தான் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஐயோ, என்று எந்த வேதனை என்னை விட்டு நீங்கும், என்றைக்கு இந்த பிரச்சனைகள் என்னை விட்டு நீங்கும், என்றைக்கு என் ஆவி ஆத்துமா சரீரத்திலே ஒரு விடுதலையை காணப்போகிறேன் என்று சொல்லி அப்பா அங்கலாய்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுக்கிற வார்த்தை, ஆம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோட போ, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று நீ சொன்ன அந்த வார்த்தையை விசுவாசத்தில் உம்முடைய ஊழியக்காரனாக நானும் அப்பா அவர்களுக்கு கூறுகிறேன். கர்த்தர் அவர்களுக்கு பரிபூர்ணமான விடுதலையை கொடுப்பீராக ராஜா, பரிபூர்ணமான விடுதலையை கொடுப்பீராக, சுகத்தை கொடுப்பீராக. சுகமளிக்கிற வல்லமை இப்பொழுது இறங்கட்டும் ராஜா. சரீரத்தின் பாடுகள் நீங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. குறிப்பாக அப்பா மலச்சிக்கல் பிரச்சனையோடு, பைல்ஸ் பிரச்சனையோடு அப்பா போராடி கொண்டிருக்கிற, சரீரத்திலே வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் இயேசு கிறிஸ்துவின் கரம் இப்பொழுது தொட்டு சுகமாக்குவதாக ராஜா, சுகமாக்குவதாக, அந்த வேதனை நீங்குவதாக, இப்பொழுது நீங்குவதாக கர்த்தராகிய இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே அப்பா நாங்கள் ஜெபிக்கிறோம், நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. விடுதலை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே, விடுதலை உண்டாகட்டும் அப்பா. எங்கள் தேவனாகிய கர்த்தர் அப்படியாய் கிருபை செய்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆம் தகப்பனே, அது மாத்திரம் அல்ல, நீர் உமக்கென்று பிரகாசிக்கும்படி தெரிந்து கொண்ட சில பாத்திரங்கள் மங்கி எரிந்து கொண்டிருக்கிறேனே, நான் மங்கி எரிந்து கொண்டிருக்கிறேனே, நான் கர்த்தருக்கென்று எப்பொழுது வெளிச்சம் கொடுக்க போகிறேன் என்று சொல்லி அப்பா ஆம் தகப்பனே ஆவியிலே கலங்கி போயிருக்கிற ஒவ்வொருவரையும் அப்பா நீர் பெரிய மாற்றத்தை அவருடைய வாழ்க்கையிலே கொடுக்கிறதற்காக நன்றி ராஜா. அவர்களை நீர் மீண்டும் பிரகாசிக்க செய்ய போகிறதற்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளைகளை ஆம் தகப்பனே உம்முடைய வல்லமையினால் நிரப்பி உம்முடைய வரங்களினால் நிரப்பி, உம்முடைய ஆவியின் கனியினால் நிரப்பி தகப்பனே அவர்களை நீர் உமக்கென்று பிரகாசிப்பிக்க செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இன்னும் ஒரு சிலர், ஆம் நான் இவ்வளவாய் பிரயாசப்பட்டிருக்கிறேனே, அதற்குரிய பலனை என்னால் காண முடியவில்லை என்று சொல்லி தங்கள் ஆவியில் அங்கலாய்த்து கொண்டிருக்கிற அப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், நீ திடன்கொள், உன் பலன்களை உன் கண்கள் காணும்படி செய்வேன் என்று வாக்குத்தத்தம் கொடுக்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. நீர் அப்படியே கிருபை பாராட்டும், ஆசீர்வதியும் அப்பா, ஆசீர்வதியும். இந்த நேரத்தில், இந்த ஜெப நேரத்திலே அப்பா தன்னை அப்பா முழு மனதோடு அப்பா தேவ சமூகத்திலே தாழ்த்தி நிற்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் அப்பா நினைத்தருளும் ஆண்டவரே. இன்னும் என்னென்ன காரியங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவருடைய தேவைகள் சந்திக்கப்படுவதாக, சந்திக்கப்படுவதாக. குறிப்பாக அப்பா திருமண வாழ்க்கை தடைபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு சகோதரிகளுக்காகவும் ஜெபிக்கிறேன் அப்பா. இளம் வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அவர்களை தொடுவீராக, அவருடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் உண்டாகட்டும், அவருடைய துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும் ராஜா. அவர்களுக்கு ஏற்ற நல்லதொரு மணமகனை கொண்டு வாரும் ஆண்டவரே, மணமகனை கொண்டு வாரும். கர்த்தர் நீர் அப்படி செய்கிறதற்காக உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. எல்லா துதியும் கனமும் மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம், ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.
இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையாளரே. இயேசுவே என் எஜமானரே, நேசரே.